ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி carrot juice எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. carrot juice கண்ணுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. carrot ஜூஸுக்கு தேவையான பொருட்கள்: நாலு கேரட் எடுத்து திருவி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் அதையும் திருவி எடுத்து வச்சுருக்கேன். சிறிதளவு இஞ்சி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏலக்காய், நாலையும் ஒன்றா போட்டு மிக்சியில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் மொபைல் ஃபோன் பயன்படுத்துகிறாங்க. அதனால் இந்த ஜூஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஜூஸை வடிகட்டிக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் சொன்ன அளவுகளோடு போட்டிங்கன்னா நாலு கிளாஸ் ஜூஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த ஜூஸை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.